வாய மூடு, வாய மூட்டு படி. ஏய்
ஏய்
அம்மா.
ஐயோ, ஷாலுக்கும் வந்துட்டாங்க, மிதுக்கும் வந்துட்டாங்க, தர்ஷனும் வந்துட்டான். அப்ப வழக்கம் போல நாமளே இன்னைக்கு லேட்டு தானா? சரி பாப்போம்.
என்ன சத்தம்? எல்லாரும் ஒழுங்கா படிக்கிறீங்களா?
படிக்கிறோம் மிஸ்.
படிக்கிறோம் மிஸ்.
எல்லாரும் வந்தாச்சா?
மிஸ் இன்னும் ஆலியா வரல மிஸ்.
இந்த ஆழி எப்போ பார்த்தாலும் லேட்டு. இன்னைக்கு வரட்டும், இருக்கும் அவளுக்கு.
வழக்கம் போல நம்மள தான் திட்டிட்டு இருக்காங்க போல. வீட்டுக்கு போயிடலாமா? எவ்வளோ பார்த்துட்டோம்.
எனக்கு ஒன்றும் தெரியலையே.
ம்
ஏ ஆழியா,
என்னடா?
எதுக்கு லேட்டு?
அம்மா கிட்ட மட்டும் சொல்லவே கூடாதுன்னு.
சரி சரி. அம்மா, ஆழியா வந்தாச்சு.
வந்துட்டாளா? ஆழியா எப்போ வந்த?
எப்பயோ வந்துட்டேனே மிஸ்.
பொய் சொல்ற. இப்பதான் நான் வந்து பார்த்துட்டு போனேன், நீ காணோம். இத்தனை நாள் லேட்டா மட்டும்தான் வந்த, இப்போ பொய்யும் சேர்த்து சொல்ற. இனிமே டியூஷனுக்கு லேட்டா வந்து பாரு, உள்ளேயே சேர்க்க மாட்டேன். எல்லாம் ஏன் என் வாய் பார்த்துட்டு இருக்கீங்க? படிங்க.
லேட்டாக தானே வந்தேன், அதுக்கு போய் இப்படி திட்டுறாங்க. பார்த்துக்கிறேன், இன்னைக்கு டியூஷன் எப்படி எடுக்கிறாங்கன்னு நானும் பார்க்குறேன்.
இன்னைக்கு என்ன பண்ண காத்திருக்காங்களோ? எல்லாரும் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டோம் மிஸ்.
முடிச்சிட்டோம் மிஸ்.
முடிக்காதவன் எவனாவது இருக்கணுமே. ம், வீட்டில் தானே இருக்க, முடிச்சா என்ன? எந்திரி, போய் முட்டிக்கால் போடு.
மிஸ்
முட்டிக்கால் போடு. எல்லாரும் ஒழுங்கா படிங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் டெஸ்ட் வைப்பேன்.
ஐயோ, படிக்கலையே.
அதான் ஹோம்ஒர்க்கை முடிச்சிருக்கலாம்ல, ஏன் இப்படி முடிக்காம முட்டி போட்டுட்டு இருக்க?
எல்லாம் எனக்கு தெரியும்ப்பா.
ஆழியா, நீ இந்த பக்கம் வந்து உட்காரு. நீ தள்ளி போய் உட்காரு பின்னாடி. நீ முட்டி போட்டே இரு. ம்.
Daily test வச்சா என்னத்தை தான் எழுதுறது, ஒன்றுமே தெரியலையே.
என்ன முழிக்கிற?
ஒன்றுமே தெரியல.
நானும் தான் ஹோம்ஒர்க் எழுதி முடிச்சிட்டேன். ஆனால் மிஸ் கிட்ட எழுதலைன்னு சொல்லிட்டு தப்பிச்சிட்டேன் பாத்தியா? நீங்கள் தான் மாட்டிக்கிட்டீங்க.
பேசாம நாமளும் ஹோம்ஒர்க் முடிக்காம முட்டி போட்டிருக்கலாமோ?
ஏய் ஷூ,
என்னடா?
பார்த்து தான் எழுதக்கூடாது.
அட நீ வேற போடா.
ஏன் முட்டி போட்டுட்டு இருக்க?
அம்மா தான் சொன்னாங்க.
நீ உட்காரு, நான் பார்த்துக்கிறேன்.
ம்,
ஆழியா, ஏபிசிடி சொல்லு.
ஏன் மிஸ் உங்களுக்கு தெரியாதா?
ஆத்திச்சூடி எழுதுனது யாரு? தெரியாது மிஸ். திருக்குறளை எழுதுனது யாரு?
திருக்குறளா? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் ரெண்டே குறள் தான் மிஸ். ஒன்று எங்கள் அம்மா குரல், இன்னொன்று எங்கள் அப்பா குரல். அம்மா குரல் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ஆனால் அப்பா குரல் வந்து கண்ணீர்னு இருக்கும் மேம். பின்ன என்ன மிஸ், ரெண்டு வருஷமா ஸ்கூல் பக்கமே போல, ஆன்லைன் கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ்லயே போயிட்டு இருக்கு. எப்போ எக்ஸாம் என்னன்னே தெரியல, அதுக்குள்ளே நீ பாஸ்ன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் கிளாஸே ஸ்டார்ட் ஆகல, அதுக்குள்ளேயே என்னை டியூஷன் வந்து சேர்த்து விட்டுட்டாங்க. நான் இப்படி இப்படி இருந்தா எனக்கு எப்படி மேம் தெரியும்?
அதுவும் கரெக்டு தான். அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு. ஐடியில் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்த எனக்கு இப்படி டியூஷன் எடுக்க வச்சிருச்சே இந்த கொரோனா.
அம்மா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்கம்மா.
வர இரு.
அம்மா எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
சரி வரேன் போடா.
சீக்கிரம் வாமா.
வரேன் போடா, உனக்கு இதே வேலை தான், வேற வேலையே இல்லை, போ.
ஆழியா,
என்ன தம்பி என்ன ஆச்சு?
அம்மா என்னை திட்டிட்டாங்க.
ஆழியா, ஆழியா, ஏ ஆழியா.
எப்பா மியூட்ல போடுங்க பாத.
ம், மியூட்லியா?
ஐயோ sorry miss, sorry miss. Online class attend பண்ணி அட்டன் பண்ணி ஆன்லைன் கிளாஸ்ல இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது மிஸ்.
எல்லாரும் ஒழுங்கா வரீங்க. பத்து நிமிஷம் டைம் தரேன், சரியா? உங்க மனசுல என்ன இருக்கோ அது அப்படியே வரீங்க. யார் நல்லா வரைகிறீங்களோ அவங்களுக்கு ஒரு சாக்லேட்.
ஏன்டா நீ டிராயிங் வரையலையா?
அதுக்கும் என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
என்ன பிளானா இருக்கும்?
தர்ஷன், உங்க அப்பா வந்துட்டார் பாரு, கிளம்பு.
பாத்தியா என் பிளான?
இவெல்லாம் எதுக்கு தான் டியூஷன் வரானோ, போ போ.
மிஸ்.
வாவ், ஃப்ளவர்ஸ் வரைஞ்சிருக்கியா? சூப்பரா இருக்கு, இந்தா.
Thank you miss.
ஏய், மழைலாம் வருதா? நல்லா இருக்கே. Very good. Wow, very nice.
ஸ்டார்ட்.
எஸ்.
எங்க இது என்ன உங்க வீடா? சூப்பரா இருக்கு.
Thank you.
ஆழியா காமி, என்னது இது? ஒண்ணுமே வரையிலையா?
நான் கொரோனா வைரஸ் வரைஞ்சேன் பாருங்க.
எங்க இருக்கு?
வைரஸ் எப்படி மிஸ் கணக்கு தெரியும்?
ம்
ஆனா நான் வரையும் போது சானிடைசரை கையில யூஸ் பண்ணேன்னா அதனால தான் இதெல்லாம் மறந்துடுச்சு.
ம்
நீங்க மாஸ்க் போடல, அதனால உங்க மேலேயும் ஏறி இருக்கும்.
வாய் வாய்.
ஆ, நீங்களும் மாஸ்க் போடலன்னா உங்க மேலேயும்.